ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வசியார்த்திகரே தேவி நாராயணி நமோஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொலியில் நாம் காண இருப்பது யோகங்கள் வரிசையிலே ரொம்ப முக்கியமான சில ராஜயோகங்கள் வரிசையாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் யோகங்கள் வரிசையிலே சங்க யோகம், அதாவது நம்ம லக்னத்துக்கு 5, 6ஆம் அதிபதிகளால் ஏற்படக்கூடிய யோகம் இது. எதிரியால் கிடைக்கிற ஒரு நல்ல யோகம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். ஏன்னா 6ஆம் இடங்கிறது எதிரி, கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, போட்டி பொறாமை, வில்லங்கத்தை தரக்கூடிய 6ஆம் இடத்தினாலையும் சில யோகங்கள் இருக்கும். அந்த வகையில் பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய 5ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் தரக்கூடிய யோகத்தில் இந்த சங்க யோகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. எந்த யோகத்தை அனுபவிக்கிறதா இருந்தாலும் அதில் முதல் பாயிண்ட்டு லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதை மறந்துடவே கூடாது. லக்னாதிபதி வலுப்பெறாத எந்த ஒரு யோக திசையோ, எந்த ஒரு யோக பாவமோ, எந்த ஒரு யோக கிரகச் சேர்க்கையோ நம்மை வாழ்வில் உயர்த்திவிட முடியாது. மினிமம் அவர் சமம் என்கின்ற நிலைக்கு கீழே போயிடக்கூடாது. புரிஞ்சுங்களா? லக்னாதிபதிங்கிறவர் சமம்ங்கிற நிலைக்கு கீழே போயிட்டார்னா மோசம். அதே மாதிரி அவருக்கு ஆகாத பாவிகள் வீட்டில் உட்கார்றது, அவருக்கு ஆகாத பாவ கிரகங்களோடு சேர்றது, இது ரெண்டும் வந்து லக்னாதிபதியை வலுவிழக்க செய்யும். அடுத்தது சூரியன் மாதிரி மாபெரும் கிரகங்களோட போய் அஸ்தமனம் அடைஞ்சு மூடம் அடைஞ்சிடுறதும் அவரை வலுவிழக்க செய்யும். புரிஞ்சுங்களா? ஸோ லக்னாதிபதி வலுப்பெற்று 5, 6ஆம் அதிபதிகளால் ஏற்படும் யோகம் தான் இந்த சங்க யோகம். முதல்ல சங்க யோகம் என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சங்க யோகத்துக்கான விதிகள் என்ன? 5ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் தங்களுக்குள் கேந்திரமாக இருப்பது சங்க யோகம். புரிஞ்சுங்களா? ஒரு லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கிறது சங்க யோகம். கேந்திரம்னா என்னன்றது உங்களுக்கு தெரியும். 1, 4, 7, 10. அது 5ஆம் அதிபதிக்கு கேந்திரத்தில் 6ஆம் அதிபதி அவரோட சேர்ந்தோ அல்லது அவருக்கு 4ஆம் இடத்திலோ அவருக்கு 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருக்கிறது சங்க யோகம். இது 12 லக்னங்களுக்கும் யார் இருந்தால் எப்படி இருந்தான்றதையும் சொல்லிடுறேன். லக்னாதிபதி வலுவாக இருக்கணுங்கிறது தனி கணக்கு. அந்த கணக்கு இல்லாமல் இந்த யோகம் வேலை செய்யாது. இப்போ மேச லக்னம் 5ஆம் அதிபதி சூரியன், 6ஆம் அதிபதி புதன், இவர்கள் ஒருவருக்கு ஒருவர் கேந்திரத்தில் இருப்பது. இதில் இருக்கிற பியூட்டி என்னென்னா, புதன் சூரியனுக்கு கேந்திரத்தில் 4, 7, 10க்கு போகவே முடியாத ஒரு கிரகம். அப்போ என்ன ஆகும்? எப்போவுமே புதன் சூரியனோட இருக்கிறத மட்டும்தான் மேச லக்னக்காரர்கள் சங்க யோகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் இருந்தால் இன்னும் இந்த யோகத்துக்கு வலிமை கூடுதல். அதிநட்பு நிலையில் இருக்கும்போது வலிமை பரவாயில்லாமல் இருக்கும். பகை வீடுகளில் இவங்க ரெண்டு பேரும் இணைந்த நிலையில் இருக்கும்போது வலிமை குறைவாக இருக்கும். இதை தான் நம்ம சங்க யோகத்தின் அடிப்படையில் எடுத்துக்கணும். புரிஞ்சுங்களா? ரிஷபலக்ன ஜாதகர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதியாக புதனும் ஆறாம் அதிபதியாக சுக்கிரனும் வருவாங்க. இதுலேயும் இவங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திரத்தில் போகிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஏன்னா அவங்களும் சூரியனுக்கு பக்கத்திலேயே சுற்றிட்டு இருக்கிற கிரகங்கள். ஸோ அந்த வகையில் புதனும் சுக்கிரனும் இணைந்த நிலையில் இருப்பது ரிஷப லக்னக்காரர்களுக்கு சங்க யோகமாகும். இதில் அவர்கள் நட்பு வீடு ஆட்சி வீடுகள் இருக்கிறது கூடுதல் சிறப்பை தரும். மிதுன லக்ன ஜாதகர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்தாம் அதிபதியாக சுக்கிரனும் ஆறாம் அதிபதியாக செவ்வாயும் வருவாங்க. அப்போ மிதுன லக்ன ஜாதகர்களுக்கு சுக்கிரனுடைய கேந்திரத்தில் செவ்வாய் அமரப்பெறுவது மிகச்சிறந்த சங்கயோகம். புரிஞ்சுங்களா? சுக்கிரனுடைய கேந்திரத்தில் செவ்வாய் அமரப்பெறுவது இது பாசிபிள் தான். இதில் சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில் செவ்வாயும் ஆட்சி பெற்ற நிலை கிடைச்சதுன்னா ரொம்ப அற்புதம். ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். மிதுன லக்னம் லக்னாதிபதி புதன் சூரியனோடு சேர்ந்து நாலாம் இடத்துல உச்சமாக இருக்கார். சரிங்களா? இங்கே லக்னாதிபதி வலு வந்துடுதா? ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் எந்த பாவகிரக டிஸ்டர்பும் இல்லாமல் ஆட்சியாக இருக்க, இவருக்கு நாலாம் இடமான சுக்கிரனுக்கு நாலாம் இடமான மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்ற நிலையில் இருப்பதோ, மேசத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில் இருப்பதோ, கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று இருந்தாலும் கூட இந்த சங்க யோகம் அற்புதமாக வேலை செய்யும். புரியுதுங்களா? ஐந்தாம் அதிபதி ஆறாம் அதிபதி ஒருவருக்கு ஒருவர் கேந்திரத்தில் யாராவது ஒருத்தர் அதில் ஆட்சியாக இருக்கிறது. குறிப்பாக அஞ்சாம் அதிபதி ஆட்சியாக இருந்து ஆறாம் அதிபதி அவர் கேந்திரத்தில் அமர்றது வெகு சிறப்பு. கடகலக்ன ஜாதகர்களுக்கு அஞ்சாம் அதிபதியாக வரவர் செவ்வாய், ஆறாம் அதிபதியாக வரவர் குரு. இவர்கள் தங்களுக்குள் கேந்திரமாக அமரப்பெறுவது சங்கயோகம். இதில் குரு ஆட்சி பெற்று செவ்வாய் கேந்திரத்தில் உட்கார்ந்தாலும் சரி, செவ்வாய் ஆட்சி பெற்று குரு கேந்திரத்தில் உட்கார்ந்தாலும் சரி, இந்த சங்கயோகம் வேலை செய்யும். புரியுதுங்களா? கடகலக்னம், லக்னத்திலே சந்திரன் ஆட்சியாக இருக்கார். லக்னம் வலுவாக இருக்கிறது. இவர் வந்து குரு வந்து ஆறாம் வீட்டில் தனுசுல ஆட்சியாக இருக்கார். இப்போ தனுசுல ஆறாம் வீட்டில் குரு ஆட்சியாக இருக்க, ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது, அல்லது மிதுனத்தில் செவ்வாய் இருக்கிறது, கன்னியில் செவ்வாய் இருக்கிறது, அல்லது தனுசுலேயே குருவுடன் செவ்வாய் இருக்கிறது சங்க யோகம். அதே மாதிரி விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில் அவருக்கு நான்காம் இடமான கும்பத்தில் குரு இருப்பது, ரிஷபத்தில் குரு இருப்பது, அல்லது சிம்மத்தில் குரு இருப்பதும் சங்கயோகம் தான். மேசத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையிலையும் அதுக்கு 4, 7, 10 இருக்கிறது அதே அமைப்பு தான் வரும். இந்த சங்க யோகம் தரும் சிறப்பு அரசனுக்கு நிகரான வாழ்வு, மண்ணுலகிலேயே தேவர் போல வாழ்வதற்கான அமைப்பு. ஒரு தேவேந்திரன் இருந்தால் எப்படி இருப்பார்? அவர் என்னென்ன அனுபவிப்பார்? அதிகாரம், பதவி, ஆயுள், செல்வாக்கு, தொழில் விருத்தி, முன்னேற்றம், நல்ல குடும்ப உறவுகள், நல்ல வாரிசுகள், பரம்பரை புகழ், பேர் சொல்லும் புகழ் சொல்லும் அமைப்புகள் அத்தனையும் இந்த சங்கயோகம் கொடுக்குங்க. அதான் இதில் இருக்க ரொம்ப பெரிய ஸ்பெஷல். சங்கயோகம் குறித்து மூல நூல்களில் இன்னொரு மாற்று கருத்தும் இருக்குது. கேந்திர கோணங்களில் அனைத்து கிரகங்களும் இருந்து யாராவது ஒருவர் ஆட்சி உச்சம் பெற்றுட்டாலும் சங்கயோகம் அப்படின்னு தான் வருது. இது ரெண்டாம் நிலை சங்கயோகமாக வரும். முதல் நிலை சங்கயோகம் 5 6ஆம் அதிபதி கொடுக்கறது. ரெண்டாம் நிலை சங்கயோகம்ங்கிறது கேந்திர கோணத்தில் மட்டுமே எல்லா கிரகங்களும் இருக்கிறது. அதுக்கும் ஒரு உதாரணம் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் ஒரு விருச்சிக லக்னம்னு வச்சுக்குவோம். விருச்சிக லக்னம்னா 1, 4, 7, 10 அப்படிங்கிற விருச்சிகம், கும்பம், ரிஷபம், கடகம், ரிஷபம், சிம்மம், இந்த 4 வீடுகள்லேயே 9 கிரகங்களும் இருக்கிறது. இது ஒரு சங்கயோகம். அதே மாதிரி இந்த 9 கிரகங்களில் யாராவது ஒருத்தர் ஆட்சி உச்சமாக இருக்கிறது, இது சங்க யோகத்தின் இரண்டாவது நிலை. புரிஞ்சுங்களா?
இது ஒரு மாதிரியான சங்க யோகம். அதே மாதிரி கோணத்தில் அமர்வது, விருச்சிகத்திலோ மீனத்திலேயோ கடகத்திலேயோ எல்லா கிரகங்களும் இருக்கிறது. ஒன்று கோணத்துக்குள்ளேயே எல்லா கிரகங்களும் இருக்கிறது, அல்லது கேந்திரத்துக்குள்ளேயே எல்லா கிரகங்களும் இருக்கிறது. இரண்டாம் நிலை சங்கயோகம். சிம்மலக்கணத்துக்கு 5ஆம் அதிபதியாக குருவும் 6ஆம் அதிபதியாக சனியும் வருவாங்க. இவர்களில் ஒருவருக்கு ஒருவர் கேந்திரம் பெற்று இருப்பது சங்கயோகம். இதில் என்ன பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, குரு வலுத்து சனி அவருக்கு கேந்திரத்தில் இருக்கிற சிறப்பான சங்கயோகம். ஏன்னா சிம்மலக்கணத்துக்கு நண்பருங்கிற முறையில் குரு வலுத்து சனி சிறப்பாக இருக்கிறது, சனி கேந்திரத்தில் இருக்கிறது நல்ல சங்க யோகத்தின் அமைப்பு. உதாரணமாக சிம்மலக்கணம், குரு பகவான் தனுசுல ஆட்சி பெறுகிறார், மூலத்திரிகோண வலு, 8ஆம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கார். குருவுக்கு கேந்திரத்தில் குருவினுடைய வீட்டில் மூலத்திரிகோணம் பெற்ற குரு வீட்டில் சனி இருக்கார். இது முதல் தரமான சங்கயோகம். இதில் சூரியனும் வலுப்பெற்று இருக்க வேண்டியது அவசியம். லக்னாதிபதி வலுப்பெறணுங்கிறது அடிப்படை விதி. கன்னி லக்ன ஜாதகர்களுக்கு 5, 6ஆம் அதிபதியாக ஒரே ஆளே வந்துடுவார். 5ஆம் அதிபதியும் சனிதான், 6ஆம் அதிபதியும் சனிதான். இப்போ இவர்கள் ஒருவருக்கொருவர் கேந்திரம் பெறுவது என்பது இயலாத காரியம். அப்போ கன்னி லக்னத்திற்கு இந்த சங்க யோகம் என்பது சற்று முரண்பட்டே வேலை செய்யும். எப்படி ரிஷப லக்னத்துக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்யறதுல சிரமம் இருக்குமோ, ஏன்னா 9, 10ஆம் அதிபதியாக ஒரே ஆள் வராங்களோ, அதே மாதிரி கன்னி லக்னத்துக்கு 5, 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் சனி மட்டுமே. அப்போ இவர் லக்ன கேந்திரம் ஏறி வலுப்பெறுவது, லக்னாதிபதிக்கு கேந்திரம் ஏறி வலுப்பெறுவது, வலுப்பெற்ற லக்னாதிபதி கேந்திரம் ஏறுவதுங்கிறது ஒரு விதத்தில் சங்க யோகத்தை வேலை செய்ய வைக்கும். இன்னொன்று, இரண்டாம் நிலை சங்க யோகம் சொல்லக்கூடிய கேந்திரங்களிலோ கோணங்களிலோ கிரகங்கள் 9 அமரும் போது இவர்களுக்கும் சங்க யோகம் வேலை செய்யும். புரிஞ்சுதுங்களா? இப்போ கன்னி லக்னமாக இருக்காங்க, லக்னத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் 3 பேரும் இருந்துடுறாங்க. 4ஆம் இடத்துல குருவும் சனி, 7ஆம் இடத்துல செவ்வாய், 10ஆம் இடத்துல ராகு, இந்த பக்கம் வந்து 4ஆம் இடத்துல கேது. இந்த எல்லா கிரகங்களும் இதுக்குள்ளேயே அமர்ந்துடுறது. சந்திரன் வந்து இந்த 4 இடங்கள் எங்கேயாவது ஒருத்தரில் உட்கார்றாரா, இது வந்து ஒரு முழுமையான சங்க யோகம் அப்படிங்கிறது மாதிரி எடுத்துக்கலாம். 9 கிரகங்களுமே கேந்திரத்தில் அமர்வது அல்லது 9 கிரகங்களுமே கோணத்தில் மட்டுமே அமர்வது, இந்த மாதிரியான அமைப்புலையும் சங்கயோகம் வேலை செய்யும். அது இரண்டாம் நிலை சங்கயோகம். ஆனால் லக்னாதிபதி வலுவாக இருக்கும். கன்னி லக்ன ஜாதக துலா லக்ன ஜாதகர்களை பொறுத்த வரைக்கும் 5 குடையவராக சனி பகவான் வந்து 5 குடையவராக சனி பகவான் வந்து 6ஆம் அதிபதியாக குரு வருவார். இப்போ சனி வலுத்து அவருக்கு கேந்திரத்தில் குரு அமரும் போது சங்கயோகம் நல்ல விதமாக வேலை செய்யும். இதில் லக்னாதிபதி சுக்கிரன் வலுப்பெற்று இருக்க வேண்டியது மிக அவசியம். புரியுதுங்களா? இப்போ சனி பகவான் லக்னத்திலே உச்சமாக இருக்கார், சனி பகவான் லக்னத்திலே உச்சமாக இருக்கார், குரு வந்து சுக்கிரன் வந்து மீனத்தில் உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்குவோம். இங்கே லக்னமும் வலு, 5ஆம் அதிபதியும் வலு. இந்த சனி உச்சத்திற்கு நேர் எதிரான மேச வீட்டில் குரு இருக்கிறதோ, கடகத்தில் குரு உச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறதோ, மகரத்தில் நீச்சமானாலும் வலுவாக இருக்கிறது அப்படிங்கிறது சங்கயோகத்தின் அடிப்படை. விருச்சிக லக்ன ஜாதகர்களுக்கு 6ஆம் அதிபதி 5ஆம் அதிபதியாக குருவும் செவ்வாயும் வருவாங்க. இதில் குரு வலுத்து செவ்வாய் அவர் கேந்திரத்தில் அமர்வது முதல் தரமான சங்கயோகம். செவ்வாய் வலுத்து குரு கேந்திரத்தில் அமர்வதும் முதல் தரமான சங்கயோகம். ஏன்னா இங்கே லக்னாதிபதி நேரடி வலுவாயிடுறாருங்கிற ஒரு அமைப்பையும் கொடுக்கும். புரிஞ்சுங்களா? ஒரு விருச்சிக லக்னம், மகரத்தில் செவ்வாய் உச்சம், கூடவே குரு இருக்கார், இது சங்க யோக அமைப்பில் வரும்.
2, 5 கூடிய குரு நீச்சபங்க ராஜயோகம் பெறுவார். லக்னாதிபதிக்கு கேந்திரத்திலே, 6ஆம் அதிபதி கேந்திரத்திலே வந்துடுவார். அதே மாதிரி அவர் மேசத்தில் இருப்பது, கடகத்தில் உச்சம் பெற்ற நிலையில் இருப்பது, துலாத்தில் இருப்பது சங்க யோகத்தின் வெளிப்பாடுகளே. தனுர் லக்ன ஜாதகர்களுக்கு 5ஆம் அதிபதியான செவ்வாயும் 6ஆம் அதிபதியான சுக்கிரனும் ஒருவருக்கொருவர் கேந்திரத்தில் அமர்வது, இருவரில் ஒருவர் ஆட்சி பெற்ற நிலையில் இருப்பது, லக்னாதிபதி குருவும் வலுப்பெற்ற நிலையில் இருப்பது முதல் தரமான சங்கயோகத்தை தரும். புரிஞ்சுங்களா? இப்போ செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சியாக இருக்கார், ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கார், குரு வந்து தனுசுலேயே ஆட்சியாக இருக்கார், அல்லது மீனத்தில் ஆட்சியாக இருக்கார், அல்லது கடகத்தில் உச்சமாக இருக்கார். இந்த மூன்று நிலைகள்லையும் பாருங்கள், இது சங்க யோக வேலை செய்யும். தனுர் லக்னம், குரு பகவான் லக்னத்திலே ஆட்சி, 6ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி, 12ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி, கும்பத்தில் செவ்வாய் இருக்கிறார், சிம்மத்தில் செவ்வாய் இருக்கிறார். இதுவும் கேந்திரங்கள் தான் சுக்கிரனுக்கு. இதில் செவ்வாய் வலுத்த நிலையில் மேசத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார். அவருக்கு நேர் 7ஆம் இடமான துலாத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார், அல்லது கடகத்தில் சுக்கிரன் இருக்கிறார், மகரத்தில் சுக்கிரன் இருக்கிறார். இதுவும் சங்கயோகம் தான். புரியுதுங்களா? குரு வலுத்த நிலையில் ஏற்படும் 5, 6ஆம் அதிபதியின் தொடர்புகள். மகர லக்ன ஜாதகத்திற்கு 5ஆம் அதிபதியா சுக்கிரனும் 6ஆம் அதிபதியா புதனும் வரப்போது இவர்கள் ஒருவருக்கொருவர் கேந்திரம் பெறுவது என்பது ஒரே வீட்டில் இருக்கிற அமைப்பு தான். இது இன்னொரு அடிஷ்னல் பலனா தர்ம கர்மாதிபதி யோகமாகவும் வேலை செய்துவிடும். ஏன்னா 9, 10ஆம் அதிபதிகளின் இணைவுங்கிற மாதிரி இது இந்த 4 வீடுகள் அமைய பெறும்போது வெகு சிறப்பாக இருக்கும். சொல்லப்போனால் வந்து உங்களுக்கு ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் மற்றும் மீனம் இந்த 5 வீடுகளில் இவங்களோட இணைவு இருந்ததுன்னா மகர லக்னக்காரன் கொடுத்து வச்சவன்னு சொல்லலாம். மிக அற்புதமான ராஜயோகத்தை 2-3 வழிகளில் வாரி வழங்கிவிடும். இதை பெற்றுக்கொள்வதற்கு லக்னாதிபதி ஒரு மினிமம் கேரண்டியில் நட்புக்கு கீழே சமத்துக்கு கீழே போகாமல் இருந்தாலே போதுமானது. கும்பலக்ன ஜாதகர்களுக்கு புதனும் சந்திரனும் 5, 6 கூடையவர்களாக வருவாங்க. இதில் புதன் வலுத்த நிலையில் சந்திர கேந்திரத்தில் அமர்வது, சந்திரன் வலுத்த நிலையில் புதன் கேந்திரத்தில் அமர்வது என்பதும் சங்கயோகத்தை இவர்களுக்கு பெற்றுத்தரும். மீன லக்ன ஜாதகர்களுக்கு சூரியனும் புதனும் 5, 6ஆம் அதிபதிகளாக வருவாங்க. சாரி, சந்திரனும் சூரியனும் 5, 6ஆம் அதிபதிகளாக வருவாங்க மீன லக்னத்துக்கு. இவர்கள் ஒருவருக்கொருவர் கேந்திரம் பெறுவது வெகு சிறப்பு. பொதுவாகவே சூரியன் சந்திரன் தங்களுக்குள்ள கேந்திரமாக இருந்தாலே சிறப்பு தான் அந்த ஜாதகத்துக்கு. சூரியனுக்கு 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்துல சந்திரன் இருப்பது வெகு சிறப்பான ஒரு யோகத்தை, அதிகாரத்தை, அரசு பதவியை, முன்னேற்றத்தை, பொருளாதார வெற்றியை பெற்றுத்தரும். அரசு ஆதரவு, அரசு வேலையில் இருக்கிறவங்க நிறைய பேர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் தங்களுக்குள்ளும் கேந்திரமாக இருப்பாங்க, லக்ன கேந்திரமாகவும் இருப்பாங்க. இந்த லக்ன கேந்திரமாகவும் அமர்ந்து தங்களுக்குள்ளும் கேந்திரமாகவும் அமரும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பான யோகத்தை பெற்றுத்தரும். அந்த வகையில் மீன லக்னத்துக்கு சூரிய சந்திரர்கள் இந்த சங்க யோக ஏற்பாடுகளை தருவார்கள். முதல் தரமான சங்க யோகம் லக்னாதிபதி வலுத்த நிலையில், லக்னாதிபதி வலுப்பெற்ற நிலையில், 5, 6ஆம் அதிபதிகள் ஒருவருக்கொருவர் கேந்திரம் பெற்ற நிலையில், 5ஆம் அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் 6ஆம் அதிபதி அவருக்கு கேந்திரத்தில் இருப்பது, 5, 6 இருவரும் வலுப்பெற்ற நிலையில் ஒருவருக்கொருவர் கேந்திரத்தில் இருப்பது இந்த சங்க யோகத்தை முழுமையாக உங்களுக்கு பெற்றுத்தரும் அவங்களுடைய தசாபுத்தி காலங்களில்.
சங்கயோகம் இருப்பவர்கள் சங்கடப்படவே தேவையில்லைங்க. சங்கடங்கள் இல்லாத வாழ்க்கை சகலத்தையும் பெற்றுத்தரும் அமைப்பு சங்கயோகத்துக்கு உண்டு. பொதுவாக எதிரியின் மூலம் நமக்கு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய தனம், பொருளாதார வெற்றி, முன்னேற்றம். எதிரியை வெற்றி கொள்பவனே மிகச்சிறந்த வீரனாகிறான். வலுவான எதிரி உள்ளவங்களுக்கு தான் வாழ்க்கை முன்னேற்றம் இருக்கும். இதெல்லாம் நிதர்சனமான உண்மை. வலுவான எதிரி இல்லைன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உப்பு சப்பு இல்லாமல் போயிடும், ஒரு மாதிரி போர் அடிச்சிடும் சீக்கிரமாகவே. அப்போ அந்த எதிரியால் பூர்வ புண்ணியாதிபதியின் மூலமாக கிடைக்கப்பெறும் ஒரு யோகம் தான் சங்கயோகம். சங்கயோகம் என்பது சகலமும் பெற்றுத்தரும். சௌபாக்கியங்கள், சௌகரியங்கள், வேலை, வீடு, வசதி, வாய்ப்பு, தொழில் விருத்தி, முன்னேற்றம், நீண்ட ஆயுள்னு எதுக்குமே குறை வைக்காது. ஒரு மன்னருக்கு நிகரான வாழ்க்கையை பெற்றுத்தரும் அமைப்பு கொண்டது இந்த சங்கயோகம். உங்கள் ஜாதகத்திலும் எதிரி தரும் இந்த சங்கயோகம் இருக்கிறதா என்று பார்த்துக்கொள்ளுங்கள் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.